ஹரி ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஸ்ரீ சக்கரத்தை பற்றி நம்ம எல்லாம் பார்த்துட்ருக்கோம். இப்போது எங்கள் வீட்டு கொலு பாருங்க, நவராத்திரிக்கு நான் ஆக்சுவலாக மகாமேரு மாதிரி வச்சு பண்ணணும்னு ஆசைப்பட்டேன். பட் காலம் கம்மியாக இருந்தனால இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்ரீ சக்கரமே எங்கள் வீட்டு கொலுவாக இருக்கு. நான் போன பதிவில் சொன்னேன் இல்லைங்களா, தாமரையும் அதில் இருக்கக்கூடிய முக்கோணங்களும் அங்கே இருக்கக்கூடிய தேவதாக்கள் எல்லாம் இதில் நம்ம வச்சிருக்கோம். இதுவே வந்து நம்ம ஒரு அழகான ஒரு கொலுவாக வச்சுருக்கேன். இப்போ இதில் அன்னை லலிதாம்பாவை நான் ஆவாகனம் பண்ணியிருக்கேன். கலசம் கலச ஸ்தாபனம் பண்ணியிருக்கோம். இப்போ இங்கே இருக்கிறது தான் வந்து மகாமேரு என்று சொல்லக்கூடிய இதே ஸ்ரீ சக்கரம். அது வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா த்ரீ டைமென்ஷனில், அதாவது மகாமேரு இருக்கு. இப்போ பாருங்க, இது நான் தினசரி பூஜை பண்ணுற மகாமேரு, தினசரி பூஜைக்காக நான் வைத்திருக்கக்கூடிய ஒரு மகாமேரு இது. இது வந்து தினசரி நாம் வந்து இதுக்கு அர்ச்சனை பண்ணுறதோ, நம்மளோட நவாவரண பூஜைகள் பண்ணுறது இந்த மேருக்கும் பண்ணுவோம், அந்த மேருக்கும் நம்ம பண்ணுறோம். அப்போது நம்மளோட கொலுவே இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஸ்ரீ சக்கரமாக இந்த இடத்துல நம்ம வைத்திருக்கிறோம். இப்போ நம்ம பதிவுக்குள்ளாக போகலாம். இப்போ இந்த ஸ்ரீ சக்கரத்தை பற்றி நான் உங்களுக்கு விளக்கிட்டு இருந்தேன். இப்போ இந்த பதிவில் இந்த ஸ்ரீ சக்கரத்தில் இந்த சக்கரங்களுடைய பெயர்கள் என்ன, என்னென்ன தேவிகள் இருக்காங்கங்கிறத ஓரளவுக்கு நம்ம பார்க்கலாம். இப்போ முதலாவதாக இந்த பிந்துல நான் உங்களுக்கு சொன்ன சிவசக்தி ஐக்கியம் நடக்கக்கூடிய இடம் மகாராஜராஜேஸ்வரனுடைய இடம் என்று சொன்னேன். இப்போ பாருங்க, இந்த உள் முக்கோணம் இருக்கு இல்லைங்களா, இந்த உள் முக்கோணத்தினுடைய மூன்று பகுதிகளிலும் திதி நித்யா தேவிகள் இருக்காங்க. இப்போ இந்த திதிகளை பற்றிய ஒரு ஞானம் நமக்கு வேணும். இந்த திதிகள் என்று சொல்லும் பொழுது நமக்கு பதினைந்து திதிகள், பதினைந்து திதிகள். இப்போ வந்து நேற்றைக்கு நமக்கு அமாவாசை முடிஞ்சது, இன்னைக்கு முதலாவது திதி. இந்த முதலாவது திதியை நம்ம பிரதமை என்று சொல்றோம். அப்போ இந்த பிரதமை திதிக்கு ஒரு தேவி காமேஸ்வரி. அடுத்ததா நாளைக்கு த்வித்தியை வருது, அப்போ அது இரண்டாவது தேவி பகமாலினி. இப்படியாக தேவிகளோட பெயரோட இந்த பதினைந்து திதிகளுக்கு பதினைந்து திதி தேவிகள் இருக்காங்க. மொத்தமா சொல்ல போனா இது வந்து சந்திரனுடைய கலைகள் என்று நம்ம சொல்றோம். சந்திர கலைகள் மொத்தம் பதினாறு, பதினைந்து அல்ல பதினாறு. அப்போ இந்த பதினைந்து திதி தேவிகளும் ஒவ்வொரு பக்கத்துக்கும் ஐந்து ஐந்து பேராக பதினைந்து திதி தேவிகள் இந்த உள்ள இருக்கக்கூடிய அந்த முக்கோணத்துல இருக்காங்க.
இந்த உள்முக்கோணத்தில் இருக்கக்கூடிய பதினைந்து தேவிகளும் பிந்துவில் வாசம் செய்கின்ற மகாநித்யா என்று சொல்லக்கூடிய ராஜராஜேஸ்வரி லலிதாமா அவங்களோட சேர்த்து தான் பதினைந்து திதி தேவிகள். இப்போ விஞ்ஞானம் என்ன சொல்றது அப்படின்னு சொன்னா, சந்திரனுக்கு ஒளி கிடையாது, சந்திரன் சூரியத்துல ஒளி வாங்குது அப்படின்னு சொல்றது விஞ்ஞானம் உங்களுக்கு சொல்லியிருக்கு. சரிங்களா? இதை நம்மளுடைய வேதங்களை என்ன சொல்றது அப்படின்னா, இப்போ பார்த்துக்கோங்க, அமாவாசை அன்னைக்கு எந்த தேவியும் சந்திரன்ல இல்லை. பிரதமை அன்னைக்கு காமேஸ்வரி என்கின்ற அந்த முதல் தேவி சூரியனில் இருந்து சந்திரனுக்குள்ள வராங்க. பாருங்க எவ்வளவு அழகா சொல்லியிருக்காங்கன்னு. இதெல்லாம் புரியாம தான் நாம வந்து இது மூட பழக்கம் அது இதுன்னு இன்னைக்கு பேசிட்டு உட்கார்ந்துருக்கோம். சரிங்களா? முழுக்க முழுக்க விஞ்ஞானம். இன்னும் இதுல இருக்கக்கூடிய அத்தனை விஷயங்களையும் என்னால விஞ்ஞானத்தோடு தொடர்பு படுத்தி என்னால சொல்ல முடியும். அப்போ முதல் தேவி பிரதமை அன்னைக்கு வராங்க, ரெண்டாவது தேவி த்விதீயை அன்னைக்கு வராங்க, மூன்றாவது தேவி திருத்தியை அன்னைக்கு வராங்க. இப்படியாக பதினைந்து திதிகளுக்கு பதினைந்து தேவிகளும் உள்ள வந்துட்டாங்க அப்படின்னா பூர்ண சந்திரனாக அதை நம்ம என்ன சொல்றோம்? பௌர்ணமி. இப்போ இந்த பதினாறாவது தேவி இருக்காங்க இல்லைங்களா, மகா நித்யா, அவங்களோட அந்த காலம் வந்து ரகசிய காலம். அது மகா ரகசிய காலம். இப்போ ஒரு பாடலை நான் உங்களுக்கு நினைவுபடுத்துறேன். அதாவது நம்ம வந்து இப்போ மார்கழி மாசம் வரப்போறது இல்லையா? அப்போ மார்கழி மாசத்துல நம்ம என்ன பாட்டு பாடுவோம்? திரு திருப்பாவை பாடுவோம் இல்லைங்களா? நான் இதையும் ஒரு பதிவா போட்டிருக்கேன், ஆனா நிறைய பேருக்கு அது ரீச் ஆகல. திருப்பாவையில பாத்தீங்கன்னா மார்கழி திங்கள் மதி நிறை நன்னாளார், மார்கழி திங்கள் மதி நிறை நன்னாளாள், இல் இல். அப்போ மதி நிறைந்த நன்னாள் அப்படின்னும் போது பதினாறு திதி சந்திரன்ல இருக்கணும். இந்த பதினாறாவது காலத்தை தான் ஷோடச கலை நேரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மிகவும் ரகசியமான ஒரு கலை நேரம். அதுக்கு நம்ம வந்து அது யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது. சிவசக்தி ஐக்கியம் நடைபெறக்கூடியது, உருவாக்கம் உருவாக்க உருவாகக்கூடிய நேரம். அப்போ அதை கண்டுபிடிக்கிறதுக்காக தான் நம்ம என்ன பண்றோம்னா ஒன்றரை மணி நேரம் பிரதமையும் ஒன்றரை மணி நேரம் பௌர்ணமியும் நம்ம எடுத்துட்டு அந்த மூணு மணி நேரத்துல ஒரு ஐந்து வினாடிகள் மட்டுமே நீடிக்கக்கூடிய அந்த பதினாறாவது கலையை நாம் ஆன்மீக காரியங்களுக்கு பயன்படுத்த வேணும்னா மூணு மணி நேரம் நம்மளோட மந்திர உச்சாடனமோ தியானமோ இருக்கணும். சரி, இப்போ பதினைந்து திதி தேவிகள் புரிஞ்சிருச்சு இல்லைங்களா உங்களுக்கு? இப்போ பாருங்க, அம்மா பௌர்ணமி வந்துட்டு, ஸோ பௌர்ணமியில சித்ரா கடைசியா உள்ள வரவங்க சித்ரா தேவி. இப்போ பதினாறு தேவிகள் ஒரு சில வினாடிகள் இருக்காங்க, மற்ற நேரத்தில் பதினஞ்சு தேவிகள் பௌர்ணமியில சந்திரன்ல இருக்காங்க.
பௌர்ணமி முடிஞ்ச பிறகு இப்போ பிரதமை வருது இல்லைங்களா, தேய்பிறை அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா. இப்போ ஒவ்வொரு தேவியா சந்திரனில் இருந்து சூரியன் கிட்ட போறாங்க. அப்போ முதல்ல வந்து கடைசியா வந்தவங்க யார் தெரியுங்களா? சித்ரா. கடைசியா ஃபர்ஸ்ட் வெளியில போறவங்க சித்ரா. அப்போ சித்ரா தேவி வெளியில போக ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ வரிசையா எல்லாரும் வெளியில போவாங்க. அப்போ சந்திரன்ல அதிக நேரம் இருக்கிறது யாரு அப்படின்னு நீங்க பார்த்தீங்க அப்படின்னா காமேஸ்வரி. பிரதமை என்னைக்கு வந்தவங்க காமேஸ்வரி. கடைசியா தான் காமேஸ்வரியும் போயிடுவாங்க சூரியனோட. அப்போ எத்தனை தேவிகள் இருப்பாங்க? ஒருத்தர் இருக்க மாட்டாங்க. அதுக்கு பேரு தான் என்னன்னு சொல்றோம் நம்ம, அமாவாசை இருள். பாருங்க, இந்த ஒரு விஷயத்தை எவ்வளவு அழகா எவ்வளவு தெளிவாக நம்ம கொடுத்திருக்காங்க. அப்போ இந்த உள்முக்கோணத்தை சுற்றிலும் இந்த திதி நித்யா தேவிகளை நம்ம வழிபடுறோம். பாருங்க, இங்க வந்து சிவசக்தி ஐக்கியம், சிவகாமேஸ்வர ஐக்கியம். இந்த இடத்துல குருமண்டலம் என்று சொல்றோம். குருவினுடைய உதவியோட தான் இதற்குண்டான வழிபாட்டுக்களை நாம் ஏற்படுத்த உள்ள போக முடியும். இந்த ஸ்ரீ வித்யையை உலகிற்கு கொடுத்த முதல் குரு சிவன். சரிங்களா? அப்போ அந்த குரு மண்டலத்தின் வழியாக தான் நாம உள்ள போறோம். லோபமுத்ரா, அகஸ்தியர், ஆதி ஆதிசங்கர பகவத் பாதாள் எல்லாரும் ஸ்ரீவித்யின் மார்க்கமாகத்தான் அந்த பரபிரம்மத்தை நாடின ஒரு விஷயம் நடந்திருக்கு. அப்போ இந்த குருமண்டலம் என்பது இங்கே இருக்கு. அம்பாளோட ஆயுத சக்திகள் இதுக்குள்ள இருக்கு. அம்பாளுக்கு வந்து நான்கு ஆயுதங்கள்: பாச, அங்குஷ, புஷ்பபாணம், சாபம். லலிதா சஹஸ்ரநாமத்துல உங்களுக்கு தெரியும், திருத பாசாங்குஷ புஷ்பபான சாபம், நாலு ஆயுத சக்திகளும் இந்த உள்முக்கோணத்தை சுற்றிலும் இருக்கு. அப்போ எவ்வளவு ஒரு சக்தி வாய்ந்தது. இது போல இன்னும் அக்ஷரங்கள் இருக்கு. அம்பாளோட பஞ்சதசாட்சரி அதுல இருக்கு. அப்போ இந்த உள்முக்கோணம் இத்தனை விஷயங்களையும் அடக்கிய ஒரு ஆற்றலை குவிக்கக்கூடியதுதான் இந்த உள்ள இருக்கக்கூடிய முதல் உள்ள இருக்கக்கூடிய முக்கோணம். இப்போ முதல்ல நான் இதை பற்றி தான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன், உள்ள இருக்கக்கூடிய முக்கோணம். இப்போ அடுத்த பதிவுல நம்ம வெளியில இருந்து உள்ள போகக்கூடிய அந்த கிரமத்தை நம்ம பார்க்கலாம். இந்த பதிவு இப்போ தொடர்ந்து இணைந்திருங்கள். நம்ம அடுத்த பதிவுல தொடர்வோம். ஸ்ரீ மாத்ரே நமஹ.